Annai Thagaval Channel இல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu District Health Society National TB Elimination Programme, அதாவது தஞ்சாவூர் மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர். இதுக்கு ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டிங் ஜென்ரல் கேட்டகரியில் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு ஆய்வக நுட்புணர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எம்பிசி அல்லது டிஎன்சி கேண்டிடேட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு காசநோய் சுகாதார பார்வையாளர், ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது எஸ்சிஏ மற்றும் டபிள்யூடிடபிள்யூ, அதாவது விடோ டிஸ்டிடியூடு விடோக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதிகபட்சம் 65 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் 11 மாதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர் ஒரு போஸ்டிங்க்கு கிராஜுவேட் முடித்தவங்க அல்லது diploma in medical laboratory technology அல்லது equivalent from a government recognised இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு டூ வீலர் லைசன்ஸ் எடுத்திருக்கணும். டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது computer course at least 2 months computer course முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 19,800 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை தகுதி, அதாவது minimum 1 year experience in என்டிஇபியில் முடித்தவங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு ஆய்வக நுட்புணர் லேபரட்டரி டெக்னீஷியன் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா +2 முடித்தவங்க மற்றும் டிப்ளமோ அல்லது certificate course in medical laboratory technology முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 13,000. முன்னுரிமை யாருக்கு தராங்க அப்படின்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் என்டிஇபி இல்லை முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate with higher qualification graduate முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அவங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது காசநோய் சுகாதார பார்வையாளர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கிராஜுவேட் இன் சயின்ஸ், அதாவது டிகிரி எனி சயின்ஸ் குரூப் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது +2 சயின்ஸ் அண்டு +2வில் சயின்ஸ் குரூப், அதாவது மேக்ஸ், பயாலஜி அல்லது பியூர் சயின்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Working experience in MPWL, LHV, ANM H health worker certificate அல்லது higher course in health education Counselling, tuberculosis health visitors recognised course, certificate course in computer operation இதெல்லாம் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 13,300. முன்னுரிமை யாருக்கு தருவாங்க அப்படின்னா, ட்ரைனிங் கோர்ஸ் ஆஃப் MPW அல்லது ரெகக்னைஸ்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அனைத்து கல்வி மற்றும் தகுதிச் சான்றிதழ், கணினிச் சான்று, வாகன ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்று ஆகியவற்றின் நகல்கள் மற்றும் விண்ணப்பத்துடன் ரூபாய் 25 தபால் தலை ஒட்டிய சுய விலாசமிட்ட உரையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி என்ன அப்படின்னா, துணை இயக்குனர், மருத்துவ பணிகள், காசநோய் மையம், ராசா மிராசுதார் மருத்துவமனை வளாகம், தஞ்சாவூர் 613001. விண்ணப்பிக்க கடைசி நாள் 23.11.2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனியான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணி அதுக்கு தேவையான attachment, experience certificate, educational certificate, முன்னுரிமை சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வச்சு விண்ணப்பிங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.